காற்றழுத்தம் காற்றோடு காற்றாக போனதும் நல்ல விஷயம்தான். தென் சென்னைக்கு குட் நியூஸ் சொன்ன வெதர்மேன். நீங்க தூங்கும் நேரத்துல சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களிலேயும் மழை பெய்யும். காலையில பார்த்தா ஒன்றும் இருக்காதுன்னு தமிழ்நாடு வெதர்மேன் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து தமிழ்நாடு வெதர்மேன் தனது எக்ஸ் வலைதள பக்கத்துல சொல்லியிருக்கிறது, தினம்தோறும் நீங்க தூங்கும் நேரத்துல சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மழை தொடரும். அதிலும் தென் சென்னை கனமழை பெறும். காற்றழுத்தம் விலகி சென்றதும் தமிழகத்திற்கு நல்ல செய்தி. அப்பதான் தமிழகம் முழுவதும் ஈரப்பதம் பரவும். இன்றிலிருந்து நாளை வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல தான் மழை பெய்ய ஹாட்ஸ்பாட். மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல வழக்கமா இரவுல இருந்து காலை வரைக்கும் ஆங்காங்கே காலை வேளையில மழை பெய்யும். அதே மாதிரி தமிழகத்துல மேற்கு மாவட்டங்கள்லயும் நல்ல மழை பெய்யும். ஆனா எல்லா இடங்கள்லயும் மழை இருக்காது. சென்னையில தண்ணீர் தட்டுப்பாடு குறித்து இப்போதே கவலைப்படுவது தேவையற்றது. நமக்கு மழையை கொடுக்கிற எம்ஜிஓ இன்னும் இருக்கு. இன்னும் பருவமழை சீசனும் முடிந்து விடல. நான் இப்போது இருக்கிறது நவம்பர் மத்தியில தான். இன்னும் மழைக்கான காலம் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துல இன்றைய தினம் இருபத்தி ஒரு மாவட்டங்கள்ல கனமழை பெய்யும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. இது தொடர்பா சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்க செய்திக்குறிப்புல, வட தமிழக கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் கேரள கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளுக்கு மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமா நிலவுது. இதன் காரணமா இன்னைக்கும் நாளைக்கும் பெரும்பாலான இடங்களிலேயும், பதினாறாம் தேதி ஒரு சில இடங்களிலும், பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகள்ல ஓரிரு இடங்களிலேயும் இடி மின்னலுடன் லேசான முதல்ல மிதமான மழை பெய்யக்கூடும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.